Welcome friends and welcome to Iswar Crime Story. Kerala மாநிலம் கண்ணூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல கைதபிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு அவருக்கு ஒரு சொந்தமான வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காரு. எப்பவுமே அவர் கட்டிட்டு இருக்க அந்த வீட்டை வந்து ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு போறது வழக்கம். அதே மாதிரி தான் சரியா மார்ச் இருபதாம் தேதி அந்த வீட்டுல எப்படி வேலைப்பாடுகள்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணன் அங்க வந்திருக்காரு. அவர் அங்க வந்து பார்க்கும்போது அங்க இருக்கிற எல்லாருமே தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராதாகிருஷ்ணன் வந்ததை கூட கண்டுக்காம அவங்களோட வேலைகளை கரெக்டா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராதாகிருஷ்ணனும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் அவங்க எப்படி சின்சியரா வேலை பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருந்தாரு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது மணி அப்ப சரியா மாலை அஞ்சு மணி இருக்கும். அந்த டைம்ல திடீர்னு ஏதோ பட்டாசு வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே கேட்டிருக்கு. பயங்கரமா யாரோ புதுசா அங்க வீடு கட்டிட்டு இருக்கிற இடத்துலயே பட்டாசு வெடிச்ச மாதிரி ஒரு பயங்கர சவுண்ட் கேட்டிருக்கு. இதனால அந்த பில்டிங்ல வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லாருமே ஓடி வந்து பாக்குறாங்க. அப்படி எல்லாரும் ஓடி வந்து பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்த ராதாகிருஷ்ணன் வெராண்டாவுல ரத்த வெள்ளத்துல கடந்திருக்காரு. இந்த சவுண்டு கேட்டு ராதாகிருஷ்ணனோட மகனும் அங்கதான் இருக்காங்க. அவரும் ஓடி வந்து தன்னுடைய அப்பாவை பாக்குறாங்க. புதுசா கட்டிட்டு இருந்த அந்த வீட்டோட வராண்டாவுல ரத்த வெள்ளத்துல மேந்துட்டு இருந்திருக்காரு ராதாகிருஷ்ணன். அப்பதான் அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே புரிய வந்திருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாருமே பட்டாசு வெடிக்கல, யாரோ இவரை துப்பாக்கியால சுட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. ஏன்னா ராதாகிருஷ்ணனோட தலையிலே சுட்டிருக்காங்க, பக்கத்துல ரத்தம் வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து அவங்க மகனும் கதறி அழுகுறாங்க. உடனடியாக அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. பக்கத்துல இருக்க பரியாரம் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பக்கத்துல இருக்க பரியாரம் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த கம்ப்ளைண்ட் போகுது. உடனடியா போலீஸ் அதிகாரிகள் அந்த இடத்துக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே ஏதோ பட்டாசு வெடிச்ச மாதிரி இருந்துச்சு, ஆனா நாங்க யாரோ பட்டாசு தான் வெடிச்சாங்கன்னு நினைச்சோம், ஆனா இவரை யாரோ தலையிலே சுட்டிருக்காங்க, சுட்ட அந்த நபரை நாங்க யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்ல வேலை செய்யற எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போதே ராதாகிருஷ்ணனோட உடலை மீட்டு பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் பரியாரம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ராதாகிருஷ்ணனை கொலை செஞ்சதுக்கு அப்புறம் அதே நாள்ல ரெண்டு பேர்த்து போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, கொலை செஞ்சவங்க பிடிபட்டும் போது போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க, முக்கியமா ராதாகிருஷ்ணனை கொலை பண்றதுக்கு என்ன மோட்டிவ் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. கேரளாவில் இருக்க கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்ல வாழ்ந்துட்டு வரவர் தான் ஐம்பத்தோரு வயதான ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணனுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. ராதாகிருஷ்ணன் மினி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. மினிக்கு இவரோட வயசு வந்து ரொம்ப கம்மி. கல்யாணம் ஆகி இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு பையனும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ராதாகிருஷ்ணனுக்கும் மினிக்கும் கிட்டத்தட்ட பத்து வயசு டிஃப்ரெண்ட் இருக்கு. இருந்தாலும் இந்த தம்பதிகளுக்குள்ள அதை பத்தி எந்த பிரச்சனையுமே இல்லை. இவங்களோட லைஃப் வந்து நார்மலா போயிட்டே தான் இருந்திருக்கு. ராதாகிருஷ்ணன் அதே ஊர்ல ஆட்டோ ரிக்ஷா டிரைவரா இருக்காரு. மேலும் அந்த ஊர்ல கொஞ்சம் ஃபேமஸாகவும் இருந்திருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற எல்லாருமே இவரோட ஆட்டோ ரிக்ஷால தான் பெரும்பாலும் போவாங்க.
அது மட்டும் இல்லாம வீட்டை ஷிஃப்ட் பண்ணணும்னா கூட இவரோட ஆட்டோ ரிக்ஷாவை தான் எல்லாருமே கூப்பிடுவாங்க. ஏன்னா குறைஞ்ச விலையில அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வேலைகளையுமே பண்ணி கொடுத்துருக்காரு. இதனால அந்த ஏரியா மக்கள் எல்லாத்துக்குமே ராதாகிருஷ்ணனை ரொம்ப பிடிக்கும். அவர் இருக்கிற அந்த ஊருக்குள்ள அவர் ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்காரு. யாருக்கு என்ன ஹெல்ப்னாலும் சரி உடனடியா செய்யக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்காரு ராதாகிருஷ்ணன். அதனால அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே ராதாகிருஷ்ணன் நல்லா தெரியும். அவருடைய மனைவி வந்து மினி எந்த வேலைக்கும் போகல, வீட்டுல தான் இருக்காங்க. ராதாகிருஷ்ணன் ஆட்டோ ரிக்ஷா டிரைவரா இருந்தாலும் அவருக்கு எந்தவித கெட்ட பழக்கமுமே இல்லை. அதனால கிடைக்கிற வருமானத்தை வச்சு வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவர் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி அதுல வரக்கூடிய பணத்தை வச்சு புதுசா ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாரு. பக்கத்துல இருக்க கைதபிராம் அப்படிங்கிற ஏரியாவுல அவருக்கு சொந்தமா ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாரு. வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தன்னுடைய மனைவி பையனோட சேர்ந்து அந்த வீட்டுல வாழணும் அப்படிங்கிறது அவருடைய மிகப்பெரிய கனவு. அதனால கிடைக்கிற காசை கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி வேலைப்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கும்போது தான் அடிக்கடி அந்த வீட்டுக்கு போய் விசிட் பண்ணிட்டு வந்திருக்காரு. வேலைகள்லாம் எப்படி போகுது, பில்டிங் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி தான் சரியா மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும் போயிருக்காரு. அப்பதான் அவரு தலையிலே சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்போ போலீஸ் அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவில செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ஒருத்தர் பில்டிங்க்கு பின்னாடி இருந்து அவரை சுடுறது நல்லாவே பதிவாயிருக்கு. மேலும் அவர் அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு போறதும் பதிவாயிருக்கு. ஆனா அந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற யாருக்குமே தெரியல. இப்படி போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது தான் போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தகவல் கிடைக்குது. அக்கம் பக்கத்துல விசாரிச்சுட்டு இருக்கும்போது மினிக்கும் இன்னொரு நபருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸே நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா ராதாகிருஷ்ணனுக்கு வேற யாராவது எதிரிகள் இருப்பாங்க, அவங்க தான் இவரை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ராதாகிருஷ்ணனோட மனைவி இன்னொருத்தர் கூட அஃபேர்ல இருக்காங்கன்னு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேஸோட கோணமே மாற ஆரம்பிக்குது. நேரா போலீஸ் மினி கிட்ட போறாங்க. மினி கிட்ட போன போலீஸ், நீங்க இன்னொருத்தர் கூட அஃபேர்ல இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மினி கொஞ்சம் கூட யோசிக்கல, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனா என்னுடைய கணவர் கொலைக்கும் இந்த அஃபேருக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மினி சொல்றாங்க. போலீஸ்க்கும் மினி சொல்றதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா போலீஸ்க்கு எந்தவித எவிடன்ஸும் இல்லை. மேலும் அந்த சிசிடிவி கேமராவில் பதிவான ஃபுட்டேஜ் வந்து ரொம்பவே பிளர்ரா இருந்திருக்கு. இதனால அந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது தான் இவங்க அஃபேர் வச்சிருக்க அந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. அவருடைய பேர் சந்தோஷ். மினியும் சந்தோஷும் ஒரு ஸ்கூல்ல ஒன்னா படிச்சிருக்காங்க. கடந்த ஆறு மாசமா இவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. சரி, எதுக்கும் அவர்கிட்ட போய் விசாரணை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவரை விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது அவரு முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. மேலும் அவரோட போனை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது தான் நடந்த எல்லா உண்மையும் வெளியே வந்திருக்கு. ஏன்னா அவரோட ஃபேஸ்புக்ல மினி கூட அதிக அளவுல சேட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. மேலும் கொலை நடந்ததுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி ஃபேஸ்புக்கில் நிறைய ஃபோட்டோஸ் அப்லோடு பண்ணியிருக்காரு. மேலும் அந்த ஃபோட்டோஸில் கேப்ஷனாக என்ன எழுதியிருக்காருன்னா, டார்கெட்டை ரீச் பண்ணிட்டேன், துல்லியமாக டார்கெட்டை ரீச் பண்ணி அதை அழிக்கிறதா என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஃபோட்டோவில் கண்ணோட நிற்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸும் அப்லோடு பண்ணியிருக்காரு. உடனே போலீஸ் அவங்களுக்கு கிடைச்ச அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க.
அதுல துப்பாக்கியை வச்சுக்கிட்டு ஓடுற நபரும் இவரும் ஒரே மாதிரியா தான் இருந்திருக்கு. ரெண்டு போட்டோவும் ஒரே மாதிரி சிமிலரா இருந்திருக்கு. இதனால இவரை கைது பண்ணி விசாரணை பண்றாங்க. அதுவும் போலீஸ் அவங்களோட ஸ்டைல்ல விசாரணையே பண்றாங்க. அப்பதான் சந்தோஷ் அப்படிங்கிறவரு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கொலையை நான் தான் பண்ணேன். ஆனா இந்த கொலை பண்ணதுக்கு மிக முக்கிய காரணம் மினி தான். மினியும் நானும் சேர்ந்து பிளான் போட்டு தான் இந்த கொலையை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காரு. இன்வெஸ்டிகேஷன் கிட்டத்தட்ட ஒரு மாசம் போயிருக்கு. அந்த ஒரு மாசம் கழிச்சு தான் மினியோட பேரையே சொல்லியிருக்காரு சந்தோஷ். அதாவது சந்தோஷ்க்கு சிஜோ ஜோஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து துப்பாக்கியை சப்ளை பண்ணியிருக்காங்க. இதனால அவரையும் இரண்டாவது குற்றவாளியை சேர்க்கறாங்க. அவரையும் கைது பண்றாங்க. முதல் குற்றவாளி சந்தோஷ். அதுக்கப்புறம் சந்தோஷை விசாரிச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாசம் விசாரணை போயிருக்கு. ஒரு மாசம் கழிச்சு தான் மினியும் சேர்ந்து தான் இந்த கொலையை பிளான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷ் சொல்லியிருக்காங்க. மார்ச் இருபதாம் தேதி ராதாகிருஷ்ணன் தலையிலே சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. சரியா ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி மினியை கைது பண்றாங்க போலீஸ். அதாவது இறந்து போன ராதாகிருஷ்ணனோட மனைவியான மினியை கைது பண்றாங்க. ராதாகிருஷ்ணன் இறந்து கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது நாள் கழிச்சு மினியை கைது பண்ணியிருக்காங்க. இப்ப மினியையும் மூன்றாவது குற்றவாளியை சேர்த்திருக்காங்க. மினியை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் நடந்த எல்லாத்துக்கும் காரணம் வெளியே வந்திருக்கு. அதாவது இவங்க லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ராதாகிருஷ்ணன் அந்த ஊர்ல வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நபரா இருந்திருக்காரு. அந்த ஊர்ல இருக்க எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்படியே அவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது தான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி மினி படிச்ச ஸ்கூல்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதாவது இவங்க படிக்கும்போது இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப எல்லாருமே ரீயூனியனா சேர போறாங்க. அதாவது பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே திரும்பவும் ஒன்னா சந்திச்சு ஒரு பார்ட்டி பண்ணியிருக்காங்க. அதுலதான் அவங்க சந்தோஷ பார்த்திருக்காங்க. சந்தோஷம் இவங்களும் ஏற்கனவே ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க தான். அதனாலதான் இந்த பார்ட்டிலையும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா படிக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் நட்புல தான் இருந்திருக்காங்க. ஆனா இப்ப திரும்பி இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது. அந்த நட்பு அப்படியே நாள் போக்குல கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் மினியும் சந்தோஷும் நிறைய இடங்களுக்கு சுத்தி திரியிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் யாருக்கும் தெரியாம நல்லபடியா போயிட்டு இருந்திருக்கு. ஆனா மினி வந்து இந்த மாதிரி சந்தோஷ் கூட சுத்திட்டு இருக்கிறத அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. ராதாகிருஷ்ணன் எப்படியாப்பட்டவர், எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாரும் தெரிஞ்ச ஒருத்தர் தான் ராதாகிருஷ்ணன். அவங்க மனைவி இந்த மாதிரி பண்றது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே கடும் கோபத்தை வரவழைச்சிருக்கு. உடனடியே அந்த விஷயத்தை போய் முதல்ல ராதாகிருஷ்ணன்ட்ட சொல்றாங்க. இதை கேட்ட ராதாகிருஷ்ணனும் ஃபர்ஸ்ட் அதை நம்பவே இல்லை. நீங்க வேற யாராவது பார்த்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு அதை தட்டி கழிச்சிடுறாரு. ஆனா திரும்ப திரும்ப நிறைய பேர் வந்து உங்க மனைவியை சந்தோஷ் கூட பார்த்ததா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது அவருக்கு ஒரு வித டவுட் வர ஆரம்பிக்குது. இருந்தாலுமே அதை பத்தி அவங்க மனைவி கிட்ட அவர் கேட்கவே இல்லை. இப்படியே ஒரு குழப்பமான லைஃபா தான் போயிட்டே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ஆட்டோ ரிக்ஷால ஒரு டைம் சவாரி போயிருக்காரு. அப்படி போகும்போது மினி வந்து சந்தோஷ் கூட சுத்திட்டு இருக்கிறத அவர் நேரடியா பார்த்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் எல்லாருமே சொல்றது உண்மை அப்படிங்கிறது அவருக்கு புரிய வந்திருக்கு. அப்ப நம்ம மனைவி நமக்கு துரோகம் பண்ணிட்டா, சந்தோஷ் கூட சுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியா தன்னுடைய மனைவியை கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. சந்தோஷையும் கூப்பிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி என்னுடைய மனைவி கூட நீ பழகுறதை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையுமே பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு.
இருந்தாலும் சந்தோஷ் இதை கேட்கல. அதே மாதிரி அவங்க மினியும் அதை கேட்கவே இல்லை. தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் நிறைய இடங்களுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி மாதிரி பைக்ல சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து கடுப்பாக ஆரம்பிச்சிருக்காரு ராதாகிருஷ்ணன். ஒரு கட்டத்துல தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லி பார்த்திருக்காரு, அவங்க கேட்கவே இல்லை. இதனால கோவத்துல ஒரு டைம் மினியை அடிச்சிடுறாரு. இதை அப்படியே சந்தோஷ் கிட்ட சொல்லிடுறாங்க மினி. இதுக்கப்புறம் தான் சந்தோஷ்க்கு மிகப்பெரிய கோபம் ராதாகிருஷ்ணன் மேல வர ஆரம்பிக்குது. ஏதோ சந்தோஷோட மனைவியை ராதாகிருஷ்ணன் அடிச்ச மாதிரி மினி அடிச்சதுக்கு அவருக்கு அப்படி கோபம் வந்திருக்கு. தன்னுடைய காதலியை அடிச்சு துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணனை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல ராதாகிருஷ்ணனுக்கே கால் பண்ணியிருக்காரு. சந்தோஷ் ராதாகிருஷ்ணனுக்கு கால் பண்ணி மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி உன்னோட மனைவியை நீ துன்புறுத்தினா அது உனக்கு பின்னாடி பெரிய விளைவுகளை கொடுக்கும், பெரிய பின் விளைவுகளை நீ சந்திக்க நேரிடும்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட ராதாகிருஷ்ணன் பயந்து போயிட்டு சந்தோஷ் மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்காரு. பரியாரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஏற்கனவே சந்தோஷ் மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி சந்தோஷ் அப்படிங்கிற ஒருத்தர் எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் கூட சந்தோஷ் பயப்படவே இல்லை. போலீஸும் அதுல பெருசா ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் சந்தோஷ் ஃபேஸ்புக் மூலியமா அடிக்கடி மிரட்டிக்கிட்டு இருந்திருக்காரு ராதாகிருஷ்ணனை. முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, மினியை அடிக்கக்கூடாது, மினியை நீ எந்தவித தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மிரட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. இருந்தாலும் தன்னுடைய பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு இவன் என்ன நமக்கு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு மினியை திரும்பவும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு ராதாகிருஷ்ணன். இதனால இதுக்கு மேல ராதாகிருஷ்ணனை போட்டு தள்ளியே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு சந்தோஷ். இதை முடிவு பண்ணிட்டு மினி கிட்ட சொல்றாங்க. ஆனா மினிக்கு இதுல பெருசா விருப்பம் இல்லை, அவரை கொலை பண்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனா நாள் போக்குல மினியும் அவரை கொலை பண்றதுக்கு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப மினியும் ஒத்துக்கிட்டாங்களா, அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராதாகிருஷ்ணனை எப்படி கொல்லலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இவங்க பிளான் என்ன அப்படின்னா, ராதாகிருஷ்ணன் அடிக்கடி அந்த பில்டிங்க்கு வருவாரு. அதாவது அவர் புதுசா கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுக்கு வருவாரு. அங்க வச்சு அவரை நீ கொன்று, அவரை கொலை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழ ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு மினி சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் சரியா மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எப்பவும் போல அவர் கட்டிட்டு இருக்க வீட்டுக்கு விசிட் வந்திருக்காரு. அப்படி அவர் வந்து அந்த வீட்டை எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி வந்து அந்த வீட்டுல எப்படி வேலைப்பாடுகள்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லா கம்ப்ளீட்டா சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப சரியா ஒரு நாலரை மணி இருக்கும். அப்ப Facebookல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு சந்தோஷ். என்ன அப்படின்னா, இலக்கு வந்து தயாரா இருக்கு, இலக்கை சரியா குறி வச்சு தாக்குறது அப்படிங்கிறது தான் இப்ப எனக்கு கொடுத்த ஒரு டாஸ்க்கு, அதை நான் கரெக்டா கண்டிப்பா செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Facebookல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த கேப்ஷனுக்கு கீழே தான் கன் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவையும் அப்லோடு பண்ணியிருக்காரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ் அவரையே கைது பண்ணாங்க. இப்ப இந்த போஸ்ட்டை போட்டதுக்கு அப்புறம் சரியா அஞ்சு மணி அளவுல அந்த கைதபிராம் அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்கு சந்தோஷ் வர ஆரம்பிக்கிறாங்க. அங்க வந்து யாருக்கும் தெரியாம ஒரு பில்டிங்க்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த டைம்ல தான் ராதாகிருஷ்ணன் அவங்க வீட்டை சுத்தி பார்த்துட்டு வராண்டாவில நின்னுட்டு பேசிட்டு இருக்காரு. அப்ப அவர் தலைக்கு நேரா எய்ம் பண்ணி கன்னை ஃபயர் பண்றாரு சந்தோஷ். கரெக்டா அவரோட தலையிலே குண்டு பாஞ்சிருது. அதே இடத்துல சுருண்டு விழ ஆரம்பிக்கிறாரு ராதாகிருஷ்ணன். தலையில இருந்து ரத்தம் வழிஞ்சு ஓட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க மகன் சத்தம் கேட்டு ஓடி வராங்க. அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பட்டாசு வெடிச்ச சத்தம் மாதிரி தான் கேட்டிருக்கு. வந்து பார்க்கும்போது தான் ராதாகிருஷ்ணன் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்கிறத எல்லாருமே பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ்க்கும் தகவல் கொடுத்துருக்காங்க. கடைசியா போலீஸ் விசாரணையில மினி தான் இதுக்கு பக்காவா பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க. மினி பிளான் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கொலையே நடந்திருக்கு. இப்ப மினி, சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கைது பண்றாங்க.
மேலும் ராதாகிருஷ்ணனை கொலை பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, என்ன எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் நான் பொறுத்துக்குவேன். என்னை திட்டினாலும் சரி, என்னை அடிச்சாலும் சரி, ஏன் என்னோட உயிரை எடுத்தா கூட நான் பொறுத்துக்குவேன். ஆனா நீ மினியை அடிக்கிறது, துன்புறுத்துறது இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உன்னை ஒரு நாள் நான் கொன்றுவேன். ஏற்கனவே இந்த மாதிரி நான் அடிக்கடி உங்ககிட்ட வார்ன் பண்ணியிருக்கேன். ஆனா நீ எதையுமே கேட்கவே இல்லை. நான் அடிக்கடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா மினிக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதை என்னால தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த மாதிரி மினி மேல உயிரியே வச்சிருக்க மாதிரி அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறமும் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது ராதாகிருஷ்ணனை தலையிலேயே சுட்டு கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் அந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு. இப்போ எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி இவங்க மூணு பேர்த்தையுமே சிறையில் அடைச்சிருக்காங்க போலீஸ். இப்போ தொடர்ந்து விசாரணை போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ல என்ன அடுத்த கட்டமா நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸ்கூல்ல முதல்ல நண்பனா பழகியிருக்காங்க. ரீயூனியன்ல சந்திச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள இருக்கிற பழக்கம் நெருக்கமாக ஆரம்பிக்குது. இந்த கள்ளக்காதல் அப்படிங்கிறது தான் இந்த கொலைக்கு மிகப்பெரிய காரணமாவே அமைஞ்சிருக்கு. சந்தோஷ் மினியை தன்னுடைய ஒய்ஃபாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அளவு கடந்த அன்பு மினி மேல வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. மினிக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அவங்களுக்கு ஒரு கணவர் இருக்காங்க, ஒரு பையன் இருக்காங்க அப்படிங்கிற எதுவுமே அவரோட முன்னாடி இல்லை. அவரு மினியை தன்னுடைய மனைவியாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம இனிமேல் மினிக்கு எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி மினி மேல ஒரு பைத்தியமா இருந்திருக்காரு சந்தோஷ். இதுதான் அவரை கொலை செய்யற அளவுக்கு தூண்டி இருக்கு. ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்து அதுக்கப்புறம் ரீயூனியன்ல சந்திச்சுக்கிட்டு நெருக்கமாகி அது கள்ளக்காதலா மாறி இறுதியில ஒரு கணவரை கொலை பண்ற அளவுக்கு அது போயிருச்சு. இதன் மூலயமா இல்லீகல் அஃபேர் எப்பயுமே ஒரு கிரைம்ல தான் முடியும் அப்படிங்கிறத எல்லா கேஸுமே நிரூபிச்சுட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த கேஸுமே அமைஞ்சிருக்கு. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.